அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான சைட்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த சைட்டை நாங்க லான்ச் பண்ணி ஒரு 4 மந்த் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட எல்லா பிளாட்டுமே சோல்ட் அவுட்டுங்க. இப்போ இந்த இடத்துல வாங்குற கடைசி வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. திரும்ப இந்த ரேட்ல நாங்க லான்ச் பண்றது ரொம்ப கஷ்டங்க. இந்த சைட் வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 10 மினிட்ஸ்ல தாங்க இருக்கு. பட்டாபிராம் ஐடி பார்க்ல இருந்து ஒரு 15 மினிட்ஸ்ல இருக்குங்க. இந்த இடத்துல வாங்குற அற்புதமான வாய்ப்புங்க. இத மிஸ் பண்ணிடாதீங்க, பிற்காலத்துல வருத்தப்படுவீங்க. உடனே கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி சைட்டை புக் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.